ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், இன்றைக்கி மார்னிங் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் என்ன ரெடி பண்ணியிருந்தேன்றதை தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். கம்பு இட்லிக்கு சூப்பரான சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். பாசிப்பருப்பு போட்டு சாம்பார், லஞ்சுக்கு வந்து நாலு வகையான காய்கள் போட்ட காரக்குழம்பு. இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணியிருந்தேன்றதை வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கு அரிசிக்கு தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா அரிசி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இட்லி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கு வந்து பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குட்டி குட்டியாக நறுக்குன கேரட், கத்திரிக்காய், பீன்ஸ், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். மூணு பூண்டு பல்லு சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு காய் இந்த பருப்பு எல்லாமே நல்லா சூப்பராக ரெடியாகி வரும். இது ரெடி ஆகட்டும். நம்ம வந்து புளிக்குழம்புக்கு புளி ஊற வச்சாச்சு. புளிக்குழம்பு செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக மாறணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். வந்ததுக்கப்புறமா நாலு வகையான காய் சேர்த்துருக்கேன். என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த காய்கறிகளை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி நல்லா இதை கிண்டி விட்டுருக்கலாம். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த காய்கள்லாம் வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வேக விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன், ஒரு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அந்த பாதி வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறட்டும். வெங்காயம் அங்கே வதங்கிறதுக்குள்ளே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் வெந்து வந்திருக்கு. ரெண்டு பெரிய தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா இதை திரும்பவும் ஒரு முறை நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். நம்ம வந்து இப்போ பார்க்கலாம், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி இருக்குது. இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏற்கனவே பச்சை பருப்பு வந்து சாம்பார் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது எல்லாமே ரெடி ஆகிருக்கு. அதை லைட்டாக கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து தாளித்தது எல்லாத்தையுமே இந்த சாம்பாருக்குள்ளே சேர்த்துட்டோன்னா சுவையான இட்லி சாம்பார் தயாராகிரும். சூப்பராக இருக்கும் இது இட்லிக்கு. நம்ம வந்து இன்றைக்கி வந்து எந்த இட்லி சாப்பிட போகிறோம்னா கம்பு இட்லி தான். அதுக்கு வந்து இந்த சாம்பார் வச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த கம்பு இட்லியோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து அதனால் இதை வந்து இதில் வந்து ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணல. காயெல்லாம் நல்லா தக்காளி காயெல்லாம் வெந்து வந்திருக்கு. இதில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து திரும்பவும் நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸில் புளி ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து தண்ணி ஊற்றி தண்ணியை மட்டும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்துட்டு நமக்கு தண்ணி தேவையான அளவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா நல்லா சூப்பராக இந்த குழம்பு கொதிச்சு வரும். நம்ம இன்றைக்கி இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் ஊற்றலை. அப்படி நீங்கள் தேங்காய் ஊற்றுறீங்க அப்படின்னா தேங்காய் கூட சீரகமும் சேர்த்து அரைச்சி ஊற்றுனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் மொச்சக்கொட்டை, சுண்டல் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் அவிய வச்சு இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பரிமாறிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு இட்லி தான் செஞ்சுருந்தேன். அதுதான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சாம்பார் வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. சாம்பாரும் நல்லா இருந்துச்சு, இட்லியும் நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. இப்போ வந்து லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு நம்ம வந்து சுட சுட சாதம் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கு தொட்டுக்கு வந்து சூப்பரான புளிக்குழம்பு, நாலு வகையான காய் போட்ட புளிக்குழம்பு பண்ணியிருக்கோம். அதுக்கு மேட்சாக சூப்பரான முட்டை. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிபீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.